நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
Pakistan ரெண்டா உடைய போதா? இதை சொன்னது யாரு? நம்ம ரகுமானா? இந்த கேள்வி இப்போ பெரிய அளவில் நெட்டிசன்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Baloch அப்படிங்கிற மக்கள், ஒரு குறிப்பிட்ட இனத்து மக்கள் Balochistan அப்படின்னு தனி நாடு கேட்டு ரொம்ப காலமாக போராடிக்கிட்டு இருந்தவங்க இப்போ வீறு கொண்டு எழுந்திருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபை இவங்க கேட்ட உடனே நாடு தனியாக பிரிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கிருமா? China இதுக்குள்ள வந்து பெரிய கலகம் செய்ய வாய்ப்பு இருக்கா? Iran அமைதியா இருப்பாங்களா? Afghanistan ஒத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டா, இவ்வளவு நாடுகளா Balochistan தனி மாநிலமாக பிரிவதற்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டா, மாநிலமாக அல்ல நாடாக பிரித்து வாங்குவதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அது சாத்தியம்னு சொல்றாரு ரகுமான். இது சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பேச போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாள்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
பலுசிஸ்தானை பொறுத்தளவில் அங்கே வாழக்கூடிய மக்கள் மூன்று வெவ்வேறு நாடுகளில் தங்களுடைய மக்களையும் சொந்தங்களையும் இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இல்லை, நாடுகள் பிரிவடையக்கூடிய அந்த நேரத்தில் வெவ்வேறு குழுக்களாக வெவ்வேறு நாடுகளில் போய் தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. இந்தியாவும் Pakistan உம் பிரியும் போது இந்த Balochistan மக்கள் நம்ம ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து Balochistan அப்படின்னு ஒரு தனி மாநிலமாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அங்கே பஞ்சாபிகளும் வாழ்கிறாங்க, இந்த ஷன்னி பிரிவை சேர்ந்த Balochistan மக்களும் வாழ்கிறாங்க. இதில் நிறையா பேர் Baloch அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்குன்னு செப்பரேட்டாக மொழி இருக்குது. இப்போ நம்ம தமிழ் மொழி மாதிரி அவங்களுக்கும் தனியாக மொழி இருக்குது, அவங்களுக்கான பாரம்பரியம் இருக்குது. இதோடு அவங்க இஸ்லாமியர்களாக மாறினவங்களும் இதே Balochistan மாநிலத்தில் இருக்காங்க. Punjab சேர்ந்தவங்களும் அங்கே வாழ்கிறாங்க, பஞ்சாபிகளும் வாழ்கிறாங்க. இப்போது பஞ்சாபிகளுக்கும் இந்த Balochistan நாட்டை சேர்ந்தவங்களுக்கும் மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கும் இடையில பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னங்கிறத பேசலாம். பட் இந்த பலுசிஸ்தான்ங்கிறது Pakistan இல் இருக்கிற மாதிரியே Iran இல் சிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் இந்த Baloch மக்கள் வாழ்கிறாங்க. Afghanistan ஐ பொறுத்தளவில் நிம்ரூஸ் அண்டு ஹெல்மெண்ட் அப்படிங்கிற அந்த பகுதியிலையும் இந்த மக்கள் வாழ்கிறாங்க.
ஆக மொத்தத்தில் மூன்று நாடுகளில் இந்த Baloch மக்கள் வாழ்கிறாங்க. இவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் வாழ்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. அதன் காரணமாக தான் இவங்க நாடு கேட்டு போராட்டம் பண்ணுறாங்க. இப்போது இந்த ரகுமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை சொன்னனே, அவர் ஏஆர் ரகுமானான்னு கேட்காதீங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஜமாத் இஸ்லாம் கட்சியினுடைய தலைவர். இவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட. இவருடைய முழு பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பஸ்லூர் ரஹ்மான் அப்படிங்கிறது தான் இவருடைய பேர். இப்போ Pakistan உடைய நாடாளுமன்றத்தில் அவர் முன்வச்ச விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Balochistan அப்படிங்கிற அந்த மக்கள், அந்த மாகாணம் அப்படிங்கிறது இப்போது Pakistan ஐ விட்டு பிரிந்து தனி நாடாக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதற்காக நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைய ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ எங்களுடைய நாடு தனியாக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது, Pakistan உடையும், உடைய போகிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். வங்கதேசத்தில் அமெரிக்கா எப்படி வந்து பிளான் பண்ணி உள்ளே வந்தாங்களோ, ஷேக் ஹசீனா வெளியேற்றப்பட்டாங்களோ, ஒட்டுமொத்த நாடுமே வந்து முஸ்லீம் நாடு தான். ஆனால் அது எப்படி வந்து பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவை வெளியேற்றினாங்களோ, இப்போ அமெரிக்காவினுடைய கைப்பாவை தான் அந்த இடத்துல வந்து உக்காந்துருக்காங்க. அது இந்தியாவுக்கும் நெருக்கடி. ஸோ இதை மையப்படுத்தி இப்படிப்பட்ட நேரத்தை பயன்படுத்தி Balochistan அப்படிங்கிற ஒரு தனி நாடு உருவாக்குவதற்கான வாய்ப்பை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை Pakistan உடைய நாடாளுமன்றத்தில் போட்டு உடைக்கிறார். இதுதான் இன்னைக்கு ஹாட் டாபிக். Pakistan இல் இந்த Balochistan எண்ணூற்றி எண்பத்தோரு கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குது. இதில் Balochistan மட்டும் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் பரப்பளவுடையது. அப்போது இந்த நா இந்த மாநிலம் தனியாக பிரிஞ்சிருச்சு அப்படின்னா Pakistan உடைய நிலப்பரப்புங்கிறது மேலும் சுர சுருங்கும். அது மட்டுமல்ல, சுரங்க வேலைகள் இருக்குல்ல, அதில் அதிகமான அளவில் இந்த Balochistan மக்கள் தான் ஈடுபடுத்தப்படுறாங்க. கிட்டத்தட்ட கொத்தடிமைகளாக இருக்காங்க. இவங்களுக்கான படிப்பறிவு உள்ளிட்ட விஷயங்கள் எதுவுமே Pakistan அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது இல்லை. எந்த விதமான அடிப்படை முன்னேற்றமுமே இந்த Balochistan மாகாணத்தில் கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த மக்கள் முன்வைக்கக்கூடிய விஷயம். சுதந்திரம் அடைஞ்சதாக சொல்லப்படக்கூடிய இந்த Balochistan அப்படிங்கிற அந்த மாநிலம் இன்ன வரைக்கும் நீ முன்னேற்றாமலே வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய இந்த மாநிலம் இங்கே வளம் மிகுந்த மாநிலமாக இருக்குங்கிற ஒரே காரணத்தினால தான் இன்னைக்கு China எங்களை ஆக்குப்பை பண்ண ட்ரை பண்ணுது. ஸோ நீ அவங்களுக்கு எதிராகவும் சக்தி வாய்ந்த நபராக இருக்கியான்னு பார்த்தா அங்கேயும் கடன் வாங்கி அவங்கக்கிட்டேயும் நீ அடிமையாக இருக்க, நீயே அடிமை, உங்ககிட்ட ஏன் நான் அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் Balochistan நாட்டு மக்கள், மாநிலத்தின் மக்கள் இப்போ முன்வைக்கக்கூடிய விஷயம். என்னது, Balochistan இல் உக்ரைன் மாதிரி நிறையா கனிமங்கள் இருக்கா, என்ன பிரசாத் சொல்கிற அப்படின்னு கேட்டால், வரலாற்றை நன்றாக நம்ம புரட்டி பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய உண்மைகள் வந்து நம்மளை அப்படியே தலையை கிருகிருகிருன்னு சுத்த வச்சிரும். அந்த அளவிற்கு இந்த Balochistan மக்களுடைய வேதனையை சொல்லி மாளாது. Balochistan லிபரேஷன் Army அப்படின்னு ஒரு குரூப், பிஎல்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் இந்த மக்களுக்கு விடுதலையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பெரிய அளவில் நாட்டமோடு செயல்படுறாங்க.
இவங்களுக்கு ஆதரவாக Afghanistan இல் இருந்து டெக்ரா டெக்ரிக் இ Taliban அப்படிங்கிற அந்த குரூப்பும் இவங்க கூட சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இப்போது இந்த Balochistan மாகாணத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாபிகள் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக நடந்த அட்டாக்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. இதில் போராளிகள் இருபது பேருக்கு மேற்பட்டவங்க இருக்காங்க, பொதுமக்கள் நிறையா பேர் வந்து இருபத்தோரு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உண்மையான விவரம் யார் யார் மேலே பாம்பு போட்டா அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட் இன்னும் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த பிரச்சனையை மையப்படுத்தி தான் இப்போ Balochistan அப்படிங்கிற அந்த தனி மாநிலம் தனி நாடாக பிரிய போகிறது அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்குது. ஸோ இங்கே அங்கே நடக்கக்கூடிய துயரங்கள்லாம் வரிசையாக ஒவ்வொன்றா பட்டியலிட்டு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து மாதத்திற்கு இரண்டு பேர் இறந்து போயிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ரிப்போர்ட் சொல்லுது. இவ்வளவு கொடூரமாக அந்த மக்கள் வந்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு வருகிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. அப்போது அவங்களுக்கான நிரந்தர நிவாரணம் அப்படிங்கிறது விடுதலை அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ அவங்க முன்வைக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த சுரங்கம் அந்த மேட்டர்லாம் சொன்னியே, அது என்னாச்சு, அங்கே எப்படி அவ்வளோ கனிம வளங்கள் இருக்குன்னு யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்டால், ஜியோலாஜிக்கல் சர்வே ஆஃப் Pakistan இவங்க இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஒரு பெரிய ஆய்வு ஒன்று நடத்துகிறாங்க. ஐந்து ஆழ்துளை கிணறுகள் போடுறாங்க. அந்த ஆழ்துளை கிணறுகளோட சேர்த்து அமெரிக்காவோடையும் சேர்ந்து டைஅப் பண்ணி இவங்க நடத்தின ஆய்வில் அங்கே தாது மணல் இருக்குது அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, காப்பர், கோல்டு, சில்வர் இது எல்லாமே அந்த இடத்துக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ Balochistan அப்படிங்கிற அந்த மாநிலம் வளம் மிகுந்த மாநிலம். இதை நம்ம டேக் ஓவர் பண்ணணும் அப்படின்னு Pakistan மட்டுமல்ல, China முயற்சிக்குது, அமெரிக்கா முயற்சிக்குது. இன்னொரு பக்கம் Afghanistan உம் Iran உம் இதை சத்தமே இல்லாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Iran இந்த நாட்டுக்குள்ள பெரிய அளவில் முயற்சி பண்ணலை. காரணம் என்னன்னா, Iran இல் இருக்கிறவங்க ஷியா பிரிவு முஸ்லீம்கள், இங்கே இருக்கிறவங்க ஷன்னி பிரிவு முஸ்லீம்கள். அதனால Iran விலகி இருக்கு. பட் Afghanistan அப்படிங்கிற நாடு இந்த Balochistan அப்படிங்கிற அந்த தனி ஒரு நாடு உருவாவதற்கான எல்லா வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்துருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்தியாவோடு இந்த Iran கொண்டிருக்கக்கூடிய நட்பு, Afghanistan உம் கொண்டிருக்கக்கூடிய நட்பு. Afghanistan இல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அமெரிக்க படைகள் வெளியேறினாங்க. அப்படி வெளியேறினதற்கு மிகப்பெரிய அளவிலான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த டெக்ரிக் இ Taliban அப்படிங்கிற அந்த குரூப் தான். ஸோ இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியாவோட அரசியல் ரீதியாக டைஅப் பண்ணிக்கிட்டு Iran ஓடு சேர்ந்து ஒரு பெரிய பைப்லைன் ஒன்று போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போது Balochistan அப்படிங்கிற இந்த இடத்துக்குள்ள ஒரு எண்ணூறு கிலோமீட்டருக்கு இந்தியாவிலேருந்து Iran வரைக்கும் போகக்கூடிய பைப்லைன் ஒன்று பெருசாக ஒன்று போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு இந்த Balochistan அப்படிங்கிற அந்த நாடு விடுதலை அடைய வேண்டிய தேவை இருக்குது. ஸோ Pakistan ஐ வந்து கட் பண்ணி விட்டுட்டு இந்தியா, Taliban, அதே நேரத்தில் Iran இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சப்ளையும் வேக வேகமான விஷயங்களை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இந்த பைப்லைன் ஏரியா வந்து உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த பலுசிஸ்தான்ங்கிற அந்த மாநிலத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த கனிம வளங்கள் இருக்குல்ல, மினரல்ஸ், அதில் நூற்றில் எழுபத்தைந்து சதவீதம் China வுக்கு போகுது அப்படிங்கிறாங்க. நானூற்றி பன்னிரெண்டு மில்லியன் டன்னு கனிமம் வந்து ஆண்டுதோறும் China வுக்கு போயிட்டுருக்கு. இதை தடுத்து நிறுத்தப்படணும் அப்படிங்கிறது தான் இப்போ Balochistan மக்களுடைய ரெக்வஸ்ட். அது மட்டும் இல்லை, Balochistan த லிபரேஷன் Army இப்போ பெரிய அளவிலான ஒரு போர் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது China வுக்கு எதிரான ஒரு ஆயுதமாகவும் அவங்க கையில் எடுத்திருக்காங்க. வங்கதேசத்தில் ஏற்பட்ட நிலைமை இப்போ மறுபடியும் இந்த Balochistan மக்களுக்கு ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் Pakistan திறனற்ற நாடாக இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு அரசியல் அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய அடிமையாக இருக்காங்க. ரெண்டாவது, இம்ரான்கானையும் ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. அவர் ரஷ்யாவோடு நல்ல டைஅப்பில் இருந்தார். Pakistan உக்கு நல்ல வந்து ஒரு எரிசக்தி தேவைகளாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஆயில் சப்ளை ஆகட்டும், இது எல்லாமே ரஷ்யாவிடமிருந்து கிடைப்பதற்கான எல்லா வேலையுமே இம்ரான்கான் செஞ்சார். ஆனால் அவருக்கு அணை போடக்கூடிய வகையில் இந்த அமெரிக்கா இப்போது இம்ரான்கானை தூக்கி சிறையில் வச்சுட்டாங்க. அதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் காரணம்னு ரஹ்மான் அவர்கள் நாடாளுமன்றத்தில் முன்வைத்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப டாப் கிளாஸாக இருந்தது. இப்போது நம்முடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ள இந்த Balochistan அப்படிங்கிற இந்த நாட்டு மக்களும் உள்ளே வராங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. அதே நேரத்தில் இந்தியாவோடு இந்த Balochistan மக்கள் இணைவதற்கும் ஒரு காலகட்டத்தில் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அவங்க தனிநாடு அப்படிங்கிற அந்தஸ்து கேட்குறாங்க. Afghanistan மாதிரி, Iran மாதிரி, இங்கே Pakistan மாதிரி, அதுக்கு பக்கத்தில் வந்து தனி நாடுக்கான அந்தஸ்து கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. Pakistan உடைய போகிறது அப்படிங்கிற செய்தி இப்போ கூடிய விரைவில் உண்மை செய்தியாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த Baloch மக்கள், அந்த இன மக்கள் ஒட்டுமொத்த விடுதலையை எதிர்நோக்கி காத்திருக்காங்க. அடிமை வாழ்க்கை வாழ்ந்தது போதும், என்னுடைய கனிம வளங்களையும் என்னுடைய நாட்டு மக்களுக்கும் கல்வியும் சுகாதாரமும் அடிப்படை தேவைகளும் அவசியம், இன விடுதலையே எங்களுடைய மிகப்பெரிய தீர்வை நோக்கி நாங்கள் நகருகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த Baloch மக்கள் முன்வைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.